ஒளிரட்டும். மைக்கோரியா ராஜாங்கம் ரொம்ப அழகான இடம். ஒளிரும் வாழ்க்கையும் அற்புதமான அதிசயங்களும் இருக்கும் இடம். தன்னை பாதுகாக்கிறதுக்காகவே உலக நாடுகள்ல இருந்து இது தனியாதான் இருக்கும். பழைய காலத்துல நடந்த சில பிரச்சனைகளுக்கு அப்புறமா அதுக்குள்ள யாரும் போகவும் கூடாது, அப்படியே போனா அதுக்குள்ள இருந்து வெளியே வரவும் கூடாதுன்னு ரொம்ப வருஷம் அமைதிகளுக்கு அப்புறம் மைக்குரியாவுடைய ஜெனரல் ஜாரா சண்டைக்கான நேரம் கம்மியானதையும் ஓய்வுக்கான நேரம் அதிகமானதையும் கவனிச்சாங்க. எப்பவும் தன்னை பாதுகாத்துட்டே இருக்கணும்ன்ற நிலைமை இல்லாம போச்சு எப்பவுமே.
அங்கிருந்து தள்ளிப்போ மாட். எழுந்திரு ஜாயா, சீக்கிரம். ஜாயா,
என்ன ஆச்சு?
நீ இத பார்த்தே ஆகணும்.
என்ன ஆச்சு?
இன்னைக்கு சாயந்தரம் ஏதோ ஒண்ணு தொந்தரவு பண்ணதா உணர்ந்திருக்காங்க. மணிக்கணக்கா நாங்க தேடினதுக்கு அப்புறமா தான் இந்த காட்டுல நாங்க இப்படி ஒரு இடத்த கண்டுபிடிச்சோமே.
நீ என்ன நினைக்கிற பிக்ஸ்? இது சரியே இல்ல. உண்மைய சொல்லணும்னா ஒரு கனவு மாதிரி இருக்கு. பிக்ஸ் என்ன நினைக்கிறான்னா, மைக்கூரியாவை சேர்ந்த இந்த காடு ரொம்பவே கவலைக்கிடமா இருக்கு. அதை எப்படி சரி பண்றதுன்னு உனக்கு தெரியுமா?
எங்களுக்கு தெரியல ஜெனரல்.
இப்படியே எல்லாம் நடந்துச்சுன்னா அப்புறம் நம்ம தாக்கு பிடிக்க மாட்டோம். நம்மளுக்கு என்ன முடியுதோ அதை பண்ணலாம். நானும் பிக்ஸும் சேர்ந்து ஒரு சில ஆராய்ச்சிகளை பண்ணலான்னு இருக்கோம்.
ரொம்ப நல்லது.
தயாரா இருந்துக்கோ பிக்ஸ். யார் நீ? இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா பதில் சொல்லு, இல்லனா உன்னால பேச முடியாத மாதிரி பண்ணிடுவேன்.
சரி சரி, நான் யாருமே கிடையாது.
அவ உன்னை பத்தி ஏதோ ஒண்ணு யோசிச்சுட்டு இருக்கா. கண்டிப்பா உன்னால இங்க ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. என்னன்னு சொல்லு.
சரி சரி, என்னோட பேரு டைனன். நானும் என்னோட கும்பலும் நதி வழியா இந்த இடத்துக்கு வந்தோம். நான் இப்ப ஜெனரலை பார்த்து பேசணும்.
ஜெனரலை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
நீ தான் அந்த ஜெனரலா? மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, நான் ஆபத்தானவன் இல்ல. நான் எச்சரிக்கை பண்ணதான் வந்தேன். ப்ளீஸ் என்ன பேச விடுங்க. நீங்க உன்னோட நாயை தள்ளி போக சொல்றீங்களா?
பிக்ஸ். அப்புறம் அவ ஒண்ணு நாய் இல்ல, அவ பயோலூமின் நரி.
அது என்னவா வேணா இருக்கட்டும், எனக்கு அந்த மாதிரி தான் தெரியுது. அது சரி, அந்த பிக்ஸால பேச முடியுமா?
இல்ல, கேள்வி கேட்டது போதும், நீ சொல்றத சொல்லிக்கோ.
சில சிதைவுகளை பத்தி எச்சரிக்கை பண்ணலாம்னு நான் வந்தேன். இங்க சில நோய்களும் இருக்கு.
அதான் நாங்களே கண்டுபிடிச்சிட்டோமே. எங்க ஆளுங்களை அனுப்பி நீ எங்க இருந்து வந்திருக்கியோ அங்கேயே உன்னை கொண்டு போய் சேர்க்க சொல்றேன். இங்க யாரும் வரக்கூடாது.
இருங்க, அது வேகமா பரவிட்டு இருக்கு.
என்னது?
என்னோட சொந்த ஊரு வெஸ்டியன் நகரம், அது கிட்டத்தட்ட முழுசா இருட்டாயிடுச்சு. இயற்கையெல்லாம் மொத்தமா நாசமாயிடுச்சு. இப்ப அங்க எதுவுமே இல்ல. மக்கள் உணவு இல்லாம கஷ்டப்படுறாங்க. செடிகள் கெட்டு போறதுனால எங்களுக்கு குடிக்க தண்ணி கூட கிடைக்கல. எங்களோட கடைசி நம்பிக்கையா தான் நாங்க இந்த இடத்துக்கு வந்தோம். இதுதான் எங்களை காப்பாத்துறதுக்கு ஒரே வழி.
அடுத்த வாட்டி விஷயத்த சொல்லிட்டு ஜெனரலை கிண்டல் பண்றத இதோட நிப்பாட்டிக்கோ. அவங்க தான் இந்த இடத்தையே பாதுகாக்கிறது.
மன்னிச்சிருங்க, நிஜமாவே கேக்குறேன். எங்களுக்கு நீங்க உதவி செய்ய முடியுமா?
பெக்ஸ், வெஸ்டர்ன்ல நடக்கிற அழிவ அவனால உணர முடியுது. ஆமா, நான் உதவி செய்யறேன். இது என்னுடைய வேலைதான். அதோட அடிப்படை எங்க இருக்குன்றத கண்டுபிடிச்சு நிறுத்தணும். மைக்கோரியாவுல அதிகமா பயோலூமினிசன்ட் செடிகள் பறவை இருக்கிறதுனால நம்ம இங்க இருந்தே ஆரம்பிக்கலாம். வா போலாம்.
இப்போவே வா.
வேற எப்போ?
வேணும்னா நாளைக்கு போலாமா? நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு.
பைத்தியக்காரத்தனமா இல்ல?
நான் நினைச்சதை விட நீங்க ரொம்பவே வித்தியாசமா இருக்கீங்க.
யார பத்தியும் தெரிஞ்சுக்காம அவங்கள பத்தின முடிவை நான் எடுக்க மாட்டேன். நீயும் அப்படி இருந்தா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
அப்ப சரி.
அப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா நம்ம நடந்துட்டு இருக்கோம் ஜெனரல். நம்ம கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கலாமே.
அழிவு ஓய்வெடுத்துட்டு வருதா என்ன? நாம ஏன் எடுக்கணும்?
இது நடுராத்திரி ஜெனரல். இப்ப நம்ம தூங்க வேண்டிய நேரம்.
காடுகள்ல இருக்கிற இடத்த இப்பதான் நல்லா பார்க்க முடியும். ஏன்னா இரவு நேரங்கள்ல தான் இது ஒளிருதா இல்ல எது ஒளிருது இல்லன்றத நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
ஆமா, இப்ப எப்படி போகணும்?
பிக்ஸ், நம்ம எந்த பக்கம் போகணும்னு சொல்றியா? இருட்டு இடங்கள் இங்க எங்க இருக்குன்னு கொஞ்சம் உணர்ந்து சொல்ல. இந்த பக்கம்.
அது சரி, நீங்க எப்படி ஜெனரல் ஆனீங்கன்னு எனக்கு கொஞ்சம் சொல்றீங்களா?
என்னோட அப்பா இருந்த இடத்துல இப்ப நான் இருக்கேன்.
எதுக்கு உங்களுக்கு விட்டு கொடுத்துட்டாரு?
இறந்ததுக்கு அப்புறமா யாராலையுமே வேலை பார்க்க முடியாது இல்லையா?
ஓ, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம கேட்டுட்டேன்.
எப்படி தெரியும்? நீ வெளியே சுவர்கள் இருக்கிற நகரத்துல வாழ்ற. இந்த தகவல்லாம் அங்க போகாது.
உங்களோட அம்மா
யாருன்னே தெரியாது.
ரொம்ப நல்லது.
அதுக்கு என்ன அர்த்தம்?
2 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட அம்மாவும் இறந்து போயிட்டாங்க.
என்ன மன்னிச்சிரு, நான் இத கேட்டிருக்க கூடாது.
பரவாயில்ல, உங்களுக்கும் தெரியாதுல்ல. அப்புறம் என்னோட அப்பா அவருமே அவர்கிட்ட இருந்த எல்லாத்தையுமே தொலைச்சிட்டாரு.
தொலைச்சிட்டாருன்னா எதை சொல்ற?
அவரோட மனசு. அவர் இப்ப முன்ன மாதிரி இல்ல. அவர் கொஞ்சம் கூட நிறுத்தாம துக்கத்தை பத்தியே எப்பவுமே பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு தனி வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்காரு. எப்பவுமே சோகத்தை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கிறதுனால அவரால் சந்தோஷமாவே இருக்க முடியல. அதனாலதான் நான் அங்கிருந்து இந்த டீம்ல வந்து சேர்ந்துக்கிட்டேன்.
அப்படின்னா உங்க கும்பலோட பேர் என்ன? டீமா?
பேரு சிம்பிளா தான் இருக்கும், ஆனா அதை மறக்க முடியாது.
உன் அப்பாவை நினைச்சா கஷ்டமா தான் இருக்கு. அவர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். துயரங்கள் ஒரு மான்ஸ்டர் மாதிரி.
நம்ம 2 பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்மியா தான் தெரிஞ்சிருக்கு.
ஆமா, இருக்கலாம். என்னமோ நடந்துட்டு இருக்கு. நாம இங்க இருந்து உடனே கிளம்பி ஆகணும். என்னமோ நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா உண்மையை ஏத்துக்கிற அளவுக்கு யாருமே தயாரா இல்ல. அப்படி அங்க என்னதான் நடந்துட்டு இருந்துச்சு?
இப்ப நம்ம என்ன பண்றது?
இதோட அடிப்படை எங்க இருக்குன்றத கண்டுபிடி. ஏன் கூடயே இரு. நீ உன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு எந்த வழியும் இல்லைன்னு எனக்கு தோணுது.
அப்படிலாம் எதுவும் இல்ல. இருங்க, நானும் வரேன்.
யார் அது?
யாரோ ஒருத்தர் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
நாம இப்ப பேசியாகணும்.
உங்களுக்கு என்ன பைத்தியமா? ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க?
ஜெனரல்,
நான் உங்களை எச்சரிக்கை பண்றதுக்காக தான் வந்தேன், சண்டை போடுறதுக்காக வரல.
ஒரு சண்டை போட பிடிக்காத வீரனை நான் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
அது எனக்கு எப்படின்னே தெரியாது.
என் பின்னாடியே நில்ல. நீயும் நிச்சயம் எதுக்காவது உதவுவ. யாரு நீ? எதுக்காக இங்க எல்லாத்தையும் நீ அழிச்சுக்கிட்டு இருக்க? பின்னாடி போ. ஷூட் பண்ணு. மாசு தொடர்பு கொள்ள என்னால முடியாது. சீக்கிரம். உன்னோட அந்த பேக்ல என்ன இருக்குன்னு சொல்லு. நீ வீரன் தானே?
இது வேலை செய்யுமா?
நம்பிதான் ஆகணும். பெக்ஸ், இப்போ பயிற்சி எடுத்த மாதிரி உன்னால இத முடியும். நீ நிறைய வாட்டி இத பண்ணி நானே பாத்திருக்கேன். உனக்கு இவரை தெரியுமா?
இவரு என்னோட அப்பா. டயனா, நீ என்னோட பையன் தானே? இவரே தான். என்ன பண்றீங்க நீங்க? எதுக்காக இதெல்லாம்? நீங்க துரோகம் பண்ணிருக்கீங்க. அது திரும்ப வரத்துக்குள்ள நான் உங்களுக்கு எல்லாத்தையும் விரிவா சொல்றேன், கேளுங்க.
அந்த நிழல் திரும்பவும் வருமா?
நீங்க பண்ண விஷயத்தினாலதான் நான் இந்த உலகத்தையே வெறுத்து இப்ப இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். My son, என்ன ரொம்ப மன்னிச்சிரு. இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. என்னோட ஆன்மாவை நான் துக்கத்துக்கு வித்துட்டேன். இப்ப அதுல ஏதாவது மதிப்பு இருக்கா? இது எல்லாத்துக்காகவும் பண்ணீங்களா? இப்ப அதனால உங்களுக்கு வலி குறைஞ்சிருச்சா? எனக்கு தெரியாது, ஆனா நிவாரணம் கிடைக்கும்னு மட்டும் எனக்கு தெரியும். நீங்க மட்டும்தான் இப்ப கஷ்டத்துல இருக்கீங்கன்னு யோசிச்சீங்களா? நீங்க கொஞ்சமாவது ஒரு விஷயத்தை யோசிச்சீங்களா? நீங்க எனக்கு தேவை மாதிரி நான் உங்களுக்கு தேவைப்படுறது. என் அம்மா இறந்தப்புறம்
இப்ப இதுக்கெல்லாம் இங்க நேரம் இல்ல.
எனக்கு கண்டிப்பா நீ வேணும் தான். அதனாலதான் நான் கிளம்புனேன். நீ இனிமே என்னை பத்தி கவலைப்பட வேண்டாம். பாருங்க, குடும்பம்னா கவலைப்பட்டு தான் தீரும்.
இவரோட ஆன்மாவை துக்கத்துக்கு வித்துட்டாருன்னா இவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. அந்த நிழல் எப்ப வேணாலும் திரும்ப வரும். சண்டை போட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல.
என்னோட மகன் கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன நானே இனி மன்னிக்க மாட்டேன். அந்த நிழல் திரும்ப வர்றதை நான் உணர்றேன். எல்லாரும் பத்திரமா இருந்துக்கோங்க.
மார்ஜங்க ஃபிளாரா கண்டிப்பா பாத்திருப்பாங்க.
அதை எப்படி தோக்கடிக்கணும்னு எனக்கு தெரியாது. வலியை எப்படி போக வச்சு சக்தியை எப்படி கொண்டு வரணும்னு தெரியாது. அப்படியே இருங்கப்பா.
மன மாற்றத்தை நான் இப்போ உணர்றேன்.
எனக்கு நீங்க உதவி மட்டும் செய்யுங்க.
எப்போ டைனன், உன்னாலதான் இது எல்லாத்தையுமே இப்ப முடிக்க முடியும்.
நானா?
ஆமா, நீதான் இப்ப அவர்கிட்ட போயாகணும். இதுல இருந்து அவரை வெளியே கொண்டு வர உன்னால மட்டும்தான் முடியும்.
அப்பா, எனக்கு தெரியும் நீங்க எப்படி உணர்றீங்கன்னு. அதே கஷ்டத்துல தான் நானும் இருக்கேன். அதை எப்படி போக்கணும்னு எனக்கும் தெரியாது. ஆனா உங்களை பிடிச்சவங்களை விட்டு போறதுனால அது எல்லாமே சரியாயிடும்னு சொல்ல முடியாது. நீங்க துக்கத்துக்கிட்ட டீல் வச்சுக்கிட்டதுனால அது நம்மளை விட்டு போக போறது இல்ல. அம்மாவை பத்தி யோசிச்சு பாருங்க, அவங்க சிரிப்பை யோசிச்சு பாருங்க. ஒரு தடவை நம்ம அம்மாவோட பீச்சுக்கு போயிட்டு இருக்கும் போது அங்க சூரிய வெளிச்சம் நல்லாவே அடிச்சுது. சூரியன். இதெல்லாம் நீங்க வேணும்ட்டு பண்ணலன்னு எனக்கு தெரியும். நீங்க இதுக்காக வருத்தப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். என்னோட அப்பாவை நான் மன்னிச்சிட்டேன். அண்ட் நான் இங்க இருக்கேன். நீங்க இப்ப தனியா இல்ல. நான் உங்களை தனியா விட மாட்டேன். உங்களுக்கு சத்தியம் பண்றேன். My boy, எனக்கு இப்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எதுவும் ஆகலையே? எனக்கு இப்ப ரொம்ப நேரம் இங்க இல்ல. இந்த காடே என்னை எடுத்துட்டு போயிடும். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு. உன்னோட அம்மா போனதுக்கு அப்புறம் நான் உன் கூட தான் இருந்திருக்கணும். என்னால இதுக்கு மேல முடியாது. நானும் அம்மா இருக்கிற இடத்துக்கே போயிடுறேன்டா செல்லம். அதுவும் என்னோட பையன் என்னை மன்னிச்சிட்டாங்கிற சந்தோஷத்துல. அப்பா இல்ல, போகாதீங்க. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்னோட அப்பா இதுக்கு முன்னாடி இவ்வளவு சந்தோஷமா இருந்ததே கிடையாது. நாங்க வந்துட்டோம். எங்க போர் புரியணும்?
ஜயாவும் டைனனும் இருட்ட தோக்கடிச்சிட்டாங்க. அடுத்த சில மாதங்கள்ல ஜயா டைனனை திட்டிட்டு இருந்த எல்லாமே இப்ப பாராட்டா மாறிடுச்சு. அவங்க ஒன்னா பயிற்சி எடுக்க ஆரம்பிச்சாங்க. நல்ல நண்பர்களாவும் மாறினாங்க. அவங்களோட தொடர்பால மைக்கோரியாவுடைய கதவை திறக்க அவங்க முடிவெடுத்தாங்க. நூற்றாண்டு காலத்துல முதல் தடவையா கதவுகள் திறக்க ஆரம்பிச்சது. வெளியாட்கள் உள்ள வர ஆரம்பிச்சாங்க. புது உறவுகளும் மலர்ந்தது. டீமுக்கு பயிற்சி அளிக்க டைனன் திரும்ப வந்தாலும் ஜயா கிட்ட இருந்து கத்துக்கிட்ட டெக்னிக்ஸ தான் அவர் அங்க சொல்லி கொடுத்தாரு. அவரு மைக்கோரியாவுக்கும் அடிக்கடி திரும்ப வந்தாரு. அன்னையில இருந்து மைக்கோரியாவுக்கு இருட்டு திரும்பவும் வரவே இல்லை.
அந்த பயோலுமினன்சஸ் மலர்ந்தது. அதோட சக்திய இன்னுமே பலமாக்குச்சு. நீங்க கேக்குற கேள்விகளுக்கு எனக்கு எப்படி பதில் தெரியும்? சில ரகசியங்கள் எப்போ ரகசியங்களா இருக்கிறது தான் நல்லதே. பபாய்.